மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. நம்ம இந்தியா ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு இல்லை? நல்ல டெவலப், இந்தியா நல்ல டெவலப் ஆகிருக்கு. டெவலப்பிங் கண்ட்ரி, டெவலப்டு கண்ட்ரியில் வந்துடும். அப்படியே நேஷ்னல்லாம் நம்மளை பாராட்டுது. இன்டர்நேஷ்னல்லே நம்ம இதில் தான் முதல்ல இருக்கோம், அதில் தான் முதல்ல இருக்கோம் இந்தியாவை. அதை விடுங்க. அடுத்தது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் இந்த ஆட்சியை மாதிரி எந்த ஆட்சியும் கிடையாது. அடாடாடாடா, அது மாதிரிலாம் பெருமைப்பட்டுக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில், இந்த இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கு பாருங்க, என்ன நடந்திருக்கு. சமூக நீதியெல்லாம் கொண்டு வரவங்க இதுக்கு ஒன்று கொண்டு வர முடியல. ஏன்னா அது வீடாக போயிடுச்சு. அதுக்கும் ஏதான ஒன்றும் இது மாதிரி நிகழாமல் இருக்க கொண்டு வரணும். நான் என்னத்தை பற்றி சொல்கிறேன்? ரொம்ப தலை எழுத்துங்க. இதெல்லாம் பற்றி சொல்லும்படி இருக்குங்கிறது தான் வேதனையாக இருக்குது. நான் இதை சொல்லவே வேண்டான்னு இருந்தேன். என்னை ஒரு நேயர் கேட்டுன்றதுனால நான் இதை சொல்கிறேன். ஏன்னா இதை பற்றி 4 பேர் பேசினா தான் வெளியில் ஒரு 10 பேருக்காவது காதில் வாங்குவாங்க. அந்த கேவலம் பிடித்தவர்கள்லாம், இது மாதிரி கேவலமாக இருக்கிறவங்கெல்லாம் அதை காதில் வாங்குவாங்க. வாங்க மக்கள் சக்தி சேனலுக்கு போகலாம். மக்கள் சக்தி சேனல் ஒரு அருமையான சேனலுங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்கள் வீட்டை தேடி வரும். நல்ல விஷயங்களாக இருக்கும். நீங்கள் அது மூலியமாக பல இது கற்றுப்பீங்க. பல எண்ணங்கள் உள்ள மக்கள்கள் இப்படி இருக்காங்கன்னு புரிஞ்சுப்பீங்க. இந்தியாவில் என்ன நடக்குது, யூஎஸில் என்ன நடக்குது, அதெல்லாம் தெரிய வரும். எப்படி ஒரு துக்க நேரத்தில் ஜாலியாக இருக்கலாம், எப்படி பாட்டை ரசிக்கலாம், எப்படி நகைச்சுவை பண்ணலாம், இது அத்தனையும் மக்கள் சக்தி சேனலில் உங்களுக்கு வரும். மக்கள் சக்தி ஒரு நல்ல பொழுதுபோக்கான அறிவு உள்ள சேனல். நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு லைக் பண்ணுங்கள். பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சேனலுக்கு. நமக்கு பிடிக்காததை பண்ணி அதுக்கு நம்ம வாய்மூடி இருந்தாலே அடிமைத்தனம் தாங்க. இது சில கணவன்களுக்கும் சொல்கிறேன். நமக்கு பிடிக்காததை மனைவி பண்ணினானா அது வாய்மூடி இருந்தனா நீ பொண்டாட்டி தாசனோட நீ அடிமை தாண்டா அப்படிம்பேனா. அதே மாதிரி பெண்களுக்கும் சொல்கிறேன், நமக்கு பிடிக்காததை நம் கணவன் பண்ணினார்னா, அதாவது நல்ல விஷயங்களை நமக்கு பிடிக்காததை நம்மளை பண்ண சொல்லுன்னு சொன்னினாலோ இல்லை நான் அவர்கள் குடும்பத்தினர் பண்ணினாலோ அது அடிமை தாங்க. அது நம்ம அடிமையாக இருக்கிறது தான். விடுங்க, கிளம்பி வாங்க. பெண்களே, நீங்கள் தயவு செஞ்சு தற்கொலை தான் முடிவில்லை, அது வேணால் விதியாக இருக்கலாம், உங்கள் விதி அதுவாக இருக்கலாம். ஆனால் அந்த விதியை மாற்றுறது உங்களோட மதியாக இருக்கணும். கடவுளை வேண்டுங்கள். சின்ன வயசுலேருந்தே கோயிலுக்கு போங்க, நட்பை சேர்த்து கொள்ளுங்கள், ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கங்க, நல்லா ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கங்க. அதுவும் கேர்ள்ஸ் இருக்கீங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கங்க. கண்டிப்பாக வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு ஃபோன் பேசலாம், கூப்பிட்டு பேசுங்க, எல்லாருக்கும் கூப்பிட்டு சொல்லுங்க. இந்த மாதிரியான இடத்துலேருந்து வெளியில் வாங்க. இவங்க என்ன, இவங்க நம்மளை விரட்டுறது, நீ வந்து அப்பாவுக்கு 7 நோட்டு விட்டு அவ்வளோ வருஷம் வளர்த்த அப்பா அம்மாவுக்கு ஒரு 7 ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சி விட்டு செத்து போயிட்டேம்மா ரிதன்யா. இப்படி இருக்காதீங்க மக்களே. ரித்தன்யாவுக்காக நம்ம குரல் கொடுப்போம். இது மாதிரியான குடும்பத்தை வந்து ஜெயில. இப்போ ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணுறாங்கன்னா 20 25 வயசு, 25 வயசுக்குள்ளே இருக்கும். அவங்களுக்கு எப்படி பாருங்க, அழகான, அதாவது அந்த காலத்துலேயே அப்பாக்கள் அம்மாக்கள் வந்து அழகாக பேரை செலக்ட் பண்ணி அப்படியே நம்ம குழந்தைகளை அழகான பேர் வைக்கணுன்ட்டு அழகான பேர் வச்சுருக்காங்க. கவின். கவின்கிற பேர் ஆண் பெயர். அவன்தான் இங்கு ஹீரோ வில்லன் எல்லாம். மருமகன் பெயர் கவின். பொண்ணு பேர் பாருங்க, அவ்வளோ ஒரு அட்டகாசமான பேர், ஒரு ஸ்டைலாக பேர், டிஃப்ரெண்ட்டான நேம், இது வரைக்கும் கேள்விப்படாத நேம். என்ன அருமையான நேம், ரிதன்யா. ரிதன்யா அந்த காலத்துல எல்லாமும் அழகான பேர்லாம் வைப்பாங்க. இந்த எனக்கு விஷாலி, எங்கள் அக்காவுக்கு கிருத்திகா, உமா, இதெல்லாம் எவ்வளோ அழகான பேர்கள் இருக்குது. அதே மாதிரி நிறையா அழகான பேர், பேர்லேயே ரசித்து அப்படி குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறாங்கன்னா அந்த பேரண்ட்ஸு எவ்வளவு அருமையாக அந்த குழந்தைய ரசித்து வளர்த்துருப்பாங்க. இந்த ரித்தன்யா கேஸை தாங்க நான் சொல்கிறேன். ரித்தன்யாவை ஒரு கல்யாண ஏஜ்னால் அந்த குழந்தைக்கு என்ன வயசு இருக்குன்னு பார்த்துக்கோங்க, ஒரு 22 23 வயசுக்கு மேலே. அது படிப்பு தெரிய வரல இன்னும். வாழ்க்கையில் படிப்புங்கிறது வந்து மேக்ஸில் 100, நான் வந்து மேக்ஸு சப்ஜெக்ட் தான் எடுத்திருக்கேன், நான் சயின்ஸ் சப்ஜெக்ட் தான் எடுத்திருக்கேன், ஐயா அவளுக்கு ஹிஸ்ட்ரியில் போச்சு, அவளுக்கு சயின்ஸில் போச்சு, அவள் முட்டாள், இப்படிலாம் படிப்பில் பெரிய ஆளாக வந்துட்டா போகாது. ஆனால் வாழ்க்கை நடைமுறையில் ஒரு படிப்பினை வேணும். அந்த படிப்பினை இந்த ரித்தன்யாவுக்கு இருக்கா? அந்த படிப்பை கூட செயல்படுத்த முடியாமல் அவளுக்கு என்ன கஷ்டம் அந்த கவினால் வந்தது. ஆமாங்க, ஏப்ரல், இந்த வருஷம் ஏப்ரல் 11 ரித்தன்யாக்கும் கவினுக்கும் திருப்பூரில் அட்டகாசமாக அவ்வளவு கோடிக்கு செலவழித்து அவங்க பேரண்ட்ஸ், ரித்தன்யா பேரண்ட்டு கல்யாணம் பண்ணி விட்றாங்க. அந்த கேடுகட்ட மாப்பிள்ளை மாற்றுத்திறனாளியா, அவனால் நடக்க முடியாதா? சரி, தன் பொண்ணு நல்லா அவன்கிட்ட இருக்கணுங்கிறதுக்காக 2.5 கோடி கார் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கலாம். ஓகேயா? கார் கொடுத்து கல்யாணம் எத்தனை கோடி? காரே 2.5 கோடியோ 1.5 கோடியோ ஏதோ வல்வோ குல்வோன்னு கார் பேரை சொல்கிறாங்க. எனக்கு கார் ஓட்ட தான் தெரியுமே ஒழிய கார் இப்படிலாம் பணக்கார கார் பேரெல்லாம் தெரியாது. அவ்வளவுக்கு கார், 1.5 கோடிக்கு வீடு, 10 லட்சத்துக்கு, 10 லட்சத்துக்கா 10 கோடிக்கோ என்னவோ நகை, 100 கோடியோ ஏதோ 100 லட்ச 100 பவுனோ ஏதோ நகை போட்டிருக்காங்க. இவ்வளவு போட்டது வந்து போட்டு சந்தோஷமாக அனுப்பிச்சிருக்காங்க. சரி, இது வந்து இப்போ அனுப்பிச்சது ஏப்ரல் 11 அனுப்பிச்ச கல்யாணம் நடந்த அவ்வளோ பிரம்மாண்டமான நடந்த கல்யாணம். கண்ணு பட்டுது அது பட்டுதுன்னெலாம் சொல்ல முடியாதுங்க. 2 தொழிலதிபர்களுக்கு இடையே நடந்திருக்கு இந்த கல்யாணம். 2 தொழிலதிபர்கள் வீட்டுக்கு நடந்திருக்கு இந்த கல்யாணம். இந்த பொண்ணு கல்யாண பொண்ணு வீட்டுக்கு போனால், கணவன் வீட்டுக்கு போனால் என்ன அடுத்தடுத்த வேலைகள் என்ன இருக்கோ அதை தான் பார்க்கணும். அந்த இதில் தான் சந்தோஷமாக இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் மாதிரி தெரியல. அந்த பொண்ணை வந்து என்ன நகைக்கு பணத்துக்கு இவ்வளவு பண்ணி இவங்களுக்கு என்ன குறைச்சலாக பண்ணினாங்கன்னு தெரியல. பண்ணினாங்கன்னு அவங்கள அந்த பொண்ணை கொடுமைப்படுத்தி அது வீட்டில் நிற்கவே கூடாதாம், வீட்டில் அது உட்காரவே கூடாதாம், உட்காராமல் நின்றுட்டே வேலை செய்யணுமா, நின்று இப்படிலாம் அந்த பொண்ணை படுத்தி அந்த பொண்ணோட 7 கோட்டு, அந்த ஆடியோ கோட்டு வருது பாருங்க. ஏ சாமி அம்மா இப்படிலாம் நடக்குமா என்னன்னு தெரியல. அது முடியாததுல அது தன்னால் முடியலங்கும் போது பேரண்ட்ஸ் வீட்டுக்கு ஆஃப்டர் மேரேஜ் ஏப்ரல் கல்யாணம் ஆகிருக்கு. அது இப்போ வந்து ஜூலை மாதம், ஜூலை இறந்துருக்காங்க. ஜூன் கடைசியில் இறந்துருக்காங்க. 2 மாதம்தான் வாழ்ந்திருக்காங்க. இதில் வந்து அவங்க கொடுமை தாங்க முடியலன்னு வீட்டுக்கு போய் சொன்னால் வீட்டில் அவங்க அப்பா அம்மா வீட்டில் 2 நாள் இருந்துட்டு இல்லை இல்லை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது என்னங்க, பொண்ணு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போய் இருக்கிறதுக்கு அங்கே ஒரு உயிர் கஷ்டப்பட்டு சொல்லின்னு இருக்கு. ஓ, கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு பெண்கள் வந்து கஷ்டம்னு வந்தால் முதல்ல பேரண்ட்ஸ் வந்து நான் அவளுக்கு இருக்கேன் அப்படிங்கிற தைரியத்தை கொடுத்து ஆனாக்க அந்த பொண்ணு போராடுவா.
இல்லைம்மா நீ ஊர் பேசும், யாருங்க அந்த 4 பேர் ஊர்? அந்த 4 பேர் என்ன பேசும்? அந்த 4 பேர் குடும்பத்தில் நடக்காததா நடக்க போகுது. அந்த 4 பேருக்காக பயந்துட்டு நம்ம பண்ணுற அட்டூழியம் இருக்கே. குழந்தைகளை வந்து அந்த 4 பேர் பேசும், நீ போய் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அந்த பொண்ணு கோயில் வாசலில் காரில் இருந்து ஒரு வாய்ஸ் நோட் அப்பாவுக்கு அனுப்பிச்சு விஷத்தை குடித்து இறந்துட்டதா செய்தி வருது. 2 மாதம் குழந்தை இறந்துருச்சு. ரித்தன்யா இறந்து விட்டாள். இப்போ நேரம் பிறந்து ரித்தன்யான்னு பேர் வச்சது வந்து அவ்வளவு சந்தோஷம்னு சொன்னேன். ரித்தன்யா இறந்து விட்டாள். இதனால இப்போ கவினை, அந்த கவின்கிற அழகான பேர் தான் அழகு. அவனையும் கவின்கிற கணவனையும் ஜெயிலில் போட்டாச்சு, மாமனாரை ஜெயிலில் போட்டாச்சு. இப்போ மாமியார் தலைமறைவாக இருந்தாங்கன்ட்டு அப்புறம் அவங்களையும் கண்டுபிடிச்சிட்டு ஜெயிலில் போட்டாச்சு. மாமியார் தன் உடல்நிலை காரணமாக ஜாமீன் இப்போ கேட்டிருக்காங்க, அது ஜாமீன் கிடையாதுன்னு இருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து வரதட்சணை கொடுமைக்கு கீழே வந்துருச்சு இந்த கேஸு. அவங்களுக்கு என்ன தீர்ப்பு வரும், எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். வரதட்சணை இது என்னங்க? வரதட்சணைனா நம்ம என்ன சொல்லணும், உங்கள் பெண் வாழக்கூடிய அளவுக்கு உங்களால் என்ன ஆரம்ப காலகட்ட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை வச்சு அனுப்புங்க. உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் உங்களுக்கு எது முடியுமோ அதை பண்ணுங்க, கல்யாணம் நல்லா இருக்கணும் இப்படின்னு சொல்லி பண்ணினா ஓகே. கோடி கோடி கணக்கில் தொழிலதிபர்கள் மாற்றி மாற்றி அவன் சம்பாத்தியம் இவன் சம்பாத்தியம் எல்லாம் சின்ன வயசுலேருந்து சேர்த்து வச்ச அத்தனை கோடி பணத்தை கொடுத்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு இன்னும் பணம் தேவை தேவைன்னு கேட்டுட்டு வந்திருக்குங்க பாருங்க. இவ்வளோ இன்னும் பணம் தேவைன்னு இந்த வரதட்சணை கொடுமையை எப்படி ஒழிப்பது? ஆனால் சில பெண்களும் வந்து அந்த வரதட்சணை கொடுமைன்னு சொல்லிவிட்டு ஆண்கள் தவறாக ஜெயிலில் போடுறதுக்கு பார்ப்பாங்க. அந்த கேஸெல்லாம் தனி. வரதட்சணை வேணும் அப்படின்னு, வரதட்சணை வேண்டும், அதாவது கல்யாணம் போது வரதட்சணை வேண்டும்னு 2 பேரும் பேசி இது பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் வந்து இடிக்கக்கூடாது. அப்புறம் இந்த பெண் வீட்டார் வந்து பெண்ணும் அந்த மனைவி வந்து இடிப்பாங்க. சில பேர் உங்கள் வீட்டில் தானே கேட்டாங்க, உங்கள் வீட்டில் இவங்க வீட்டில் மட்டும் மாப்பிள்ளை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு கேட்பாங்க. ஆனால் மனைவி அவங்க வீட்டிலேருந்து வரதட்சணைன்னு கேட்டால் மனைவி கொதிப்பாங்க. மாப்பிள்ளை அவ்வளவு சம்பாத்தியத்தோடு இருக்கணும், மாப்பிள்ளை இவ்வளவு வீட்டோடு இருக்கணும், அதுவும் வரதட்சணை கொடுமை தான். பெண்கள் எதிர்பார்த்து கணவனை எதிர்பார்க்கறதும் வரதட்சணை கொடுமை தான். ஆண்கள் பெண்களை எதிர்பார்க்கறதும் வரதட்சணை கொடுமை தான். இது அந்த காலத்திலேருந்து பெண்களுக்கு நடந்து கொண்டிருக்கிற இதுதான். இது ஒரு சில அறிவுக்கெட்ட ஃபேமிலி பண்ணுறது தான். படித்த ஃபேமிலி இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. எனக்கு தெரிந்த உயர்ந்த ரகத்தில் இருக்கும் படித்த குடும்பங்கள் இப்படி பண்ணுறது கிடையாது. அதாவது ரெண்டு பேருமே லேடிஸும் வந்து தான் கொடுத்த வரதட்சணையை பற்றி பேச மாட்டாங்க, ஜென்ஸு வீட்லேயும் வந்து வரதட்சணை வந்ததை பற்றியும் பேச மாட்டாங்க. இப்படி தான் போயிட்டுருக்கோம். இது இப்படி கொடுமையில் வந்து ஒரு வரதட்சணைக்காக. ஆனால் அந்த காலத்துலலாம் ஸ்டவ் ஏன் மாமியார் எரிச்சா மட்டும் வெடிக்க மாட்டேங்குதுன்னு கேட்பாங்க. ஏன்னா ஸ்டவ் வெடித்து தான் பெண்கள் இறப்பாங்க வரதட்சணை கொடுமையில். இப்போ மருந்தை சாப்பிட்ருக்கா அந்த பெண்ணுன்னு அந்த பெண்ணே இந்த முடிவை எடுத்திருந்தால் இது மிகவும் தவறு. என்னங்க வேற இல்லையா? அந்த கணவன் சரியில்லைன்னா வெளியில் வா வந்துரு, அப்பாவும் மாட்டேன்னு சொன்னாரா போய் சத்தம் போட்டு வீட்டில் இருந்துவிட்டு வேறு கல்யாணத்தை பண்ணிக்கங்க. நீங்கள் எந்த கல்யாணம் உங்களுக்கு செட் ஆகுதோ அது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், தப்பே இல்லை. ஒன்றும் சரியில்லையா, ரெண்டு சரியில்லையா, மூணு சரியில்லையா, நாலாவது சரியாக இருக்கா, சரி சரியாக இருக்கிற இவங்களோட பண்ணுங்க. அந்த காலம்தான் இது, எல்லா காலமும் அந்த காலம்தான். நம்ம தனிப்பட்ட முடிவு எடுக்கிறது தான். அந்த 4 பேர் பேச்சை கேட்காதீங்க. ஐயோ அவள் ரெண்டாவது கணவனை பண்ணின்னு இருக்காளாம், அவள் மூணாவது கணவனை பண்ணின்னு இருக்காளான்னு எவளாவது சொன்னானாக்கா அவளை கூப்பிடுங்க. அவளை கூப்பிட்டு கண்டபடி எவ சொல்கிறான்னு தெரிஞ்சதோ அவளை நல்லா திட்டி விடுங்க. நீங்கள் வந்து ஒரே கணவனுடன் அவன் பண்ணுற கொடுமையை தாங்கி கொண்டு இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அது எந்த கலாச்சாரத்துலேயும் இருக்கணும்னு சொல்லலை பெண்களை. ஆண்களுக்கும் அதுதான். ஆண்கள் அதை செயல்படுத்தின்னு இருக்காங்க, பெண்கள் ஒரு சாரார் அதை செயல்படுத்துறது இல்லை, அவ்வளோதான். அப்படியே கணவனே கண்கண்ட தெய்வம், கொட்டன கொட்டும் மழை, அதாவது கணவன் சொன்ன பேச்சை உடனே கேட்டால் என்றால் அந்த பத்தினிக்காக கொட்டணம் கொட்டும் மழை, இதெல்லாம் வந்து டுபாக்கூர். நமக்கு பிடிக்கலையா, மனைவிக்கு அந்த கணவனை பிடிக்கவில்லையா, இல்லை கணவனுக்கு அந்த மனைவி பிடிக்கவில்லையா, இப்பொழுது நான் பேசுவது மனைவிக்காக, மனைவிக்கு அந்த கணவனை பிடிக்கவில்லையா, தாராளமாக அவன் கொடுமை என்னங்க, ஒரு ஏசி இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும், ஒரு ஃபேன் இல்லைன்னா கஷ்டமாக இருக்கும், ஒரு செருப்பு இல்லைன்னா கஷ்டமாக இருக்குது. இப்படி இருக்கிற இடத்துல அந்த பொண்ணை வந்து நிற்க வச்சு நின்றுட்டே நீ இருக்கணும்னு, அவ்வளோ சொகுசாக வாழ்ந்த பொண்ணை நின்றுட்டே இருக்கணும்னு பல கொடுமைகள் பண்ணியிருக்காங்கன்னா, நமக்கு பிடிக்காததை பண்ணி அதுக்கு நம்ம வாய்மூடி இருந்தாலே அடிமைத்தனம் தாங்க. இது சில கணவன்களுக்கும் சொல்கிறேன், நமக்கு பிடிக்காததை மனைவி பண்ணினானா அது வாய்மூடி இருந்தனா நீ பொண்டாட்டி தாசனோட நீ அடிமை தாண்டா அப்படிம்பேனா. அதே மாதிரி பெண்களுக்கும் சொல்கிறேன், நமக்கு பிடிக்காததை நம் கணவன் பண்ணினார்னா, அதாவது நல்ல விஷயங்களை நமக்கு பிடிக்காததை நம்மளை பண்ண சொல்லுன்னு சொன்னினாலோ இல்லை நான் அவர்கள் குடும்பத்தினர் பண்ணினாலோ அது அடிமை தாங்க. அது நம்ம அடிமையாக இருக்கிறது தான். விடுங்க, கிளம்பி வாங்க. பெண்களே, நீங்கள் தயவு செஞ்சு தற்கொலை தான் முடிவில்லை, அது வேணால் விதியாக இருக்கலாம், உங்கள் விதி எதுவாக இருக்கலாம். ஆனால் அந்த விதியை மாற்றுறது உங்களோட மதியாக இருக்கணும். கடவுளை வேண்டுங்கள். சின்ன வயசுலேருந்தே கோயிலுக்கு போங்க, நட்பை சேர்த்து கொள்ளுங்கள், ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கங்க. அதுவும் கேர்ள்ஸ் இருக்கீங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கங்க. கண்டிப்பாக வந்து இந்த காலத்தில் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், இந்த காலத்தில் உங்களுக்கு ஃபோன் பேசலாம், கூப்பிட்டு பேசுங்க, எல்லாருக்கும் கூப்பிட்டு சொல்லுங்க. இந்த மாதிரியான இடத்துலேருந்து வெளியில் வாங்க. இவங்க என்ன, இவங்க நம்மளை விரட்டுறது, நீ வந்து அப்பாவுக்கு 7 நோட்டு விட்டு அவ்வளோ வருஷம் வளர்த்த அப்பா அம்மாவுக்கு ஒரு 7 ஆடியோ மெசேஜ் அனுப்பிச்சி விட்டு செத்து போயிட்டேம்மா ரிதன்யா. இப்படி இருக்காதீங்க மக்களே. ரித்தன்யாவுக்காக நம்ம குரல் கொடுப்போம். இது மாதிரி.